புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழு சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் அருளாலும் எங்கள் குரு திரு ஆத்மேஸ்வரர் அவர்களின் ஆசியோடும் மகாபாரதத்தில் இருந்து கலியுக மக்கள் தங்கள் வாழ்வியல் நெறிமுறைகளை எப்படி வாழ வேண்டும் என்பதை மகாபாரதம் புதிய பார்வையில் நாம வாரந்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்று அர்ஜுனன் சுபத்திரை திருமணம் எவ்வாறு நடந்தேறியது என்பதை பற்றி பார்க்கலாம். அர்ஜுனன் சித்திரவாகனன் சித்ராங்கதையிடம் விடைபெற்று கொண்டு அருகில் இருக்கும் புண்ணிய நதிகளிலெல்லாம் நீராடிவிட்டு அங்கிருந்து மேற்கு நோக்கி செல்லத் தொடங்கினார். முக்தி துவாரகை என அழைக்கப்படும் பிரபாச தீர்த்தத்தை அடைந்தார். அவர் அங்கு தங்கியிருக்கும் பொழுது கண்ணபெருமானின் தங்கையான சுபத்திரையின் அழகு, இனிமை, அவளின் குணம் பற்றி கதன் எனும் யாதவன் சொல்ல கேட்டறிந்தார். அவளை பற்றி முன்னரே அறிந்து வைத்திருந்த அர்ஜுனன் சுபத்திரையை மணம் செய்து கொள்ள விரும்பி இது பற்றிய கண்ணபெருமானின் எண்ணத்தை அறிந்து கொள்ள நினைத்தார். கையில் ஜபமாலை ஏந்தி சந்நியாசி கோலத்துடன் ஒரு ஆலமரத்தடியில் அமர்ந்து கண்ணபெருமானை மனதில் எண்ணி தியானம் செய்தார். அதே நேரத்தில் அர்ஜுனன் தன்னை நினைக்கிறார் என அறிந்த கிருஷ்ணன் மகிழ்வுடன் அர்ஜுனனை பார்க்க தேர் ஏறி அர்ஜுனன் இருக்கும் இடமான பிரபாச தீர்த்தத்தை வந்தடைந்தார். இருவரும் ஒருவரையொருவர் நலம் விசாரித்தபடி கட்டித் தழுவி கொண்டனர். அதன் பிறகு கிருஷ்ணர் துவாரகைக்கு புறப்பட அருகில் இருக்கும் ரைவத மலைக்கு அர்ஜுனன் புறப்பட்டார். ரைவத மலையில் யாதவர்கள் கிரிபூஜை என்னும் பெயருடைய திருவிழாவை கொண்டாடத் தொடங்கினர். அர்ஜுனன் அம்மலையிலேயே தங்கியிருந்தார். மிகவும் அழகாக அலங்காரம் செய்யப்பட்டு இருந்த அந்த மலையில் இன்னிசை வாத்தியங்கள் முழங்கின. ஆடலும் பாடலும் நடைபெற்றது. அங்கிருந்த ரிஷிகளும் அந்தணர்களும் நிறைய தானங்கள் செய்து வந்தனர். நகர மக்கள் அனைவருமே அங்கு வந்திருந்தனர். கண்ணபெருமானின் தமையரான பலராமரும் அவ்விழாவில் கலந்து கொண்டார். அந்த திருவிழாவை காணும் பொருட்டு கிருஷ்ணரும் அவருடன் வந்திருந்தார். அர்ஜுனனும் கிருஷ்ணரும் இணைந்து அவ்விழாவில் உலாவி வந்தனர். வசுதேவரும் தன் பெண் சுபத்திரையுடன் அந்த விழாவிற்கு வந்திருந்தார். வசுதேவருக்கும் ரோஹிணிக்கும் பிறந்த மகள்தான் சுபத்ரா. பலராமரின் சொந்த தங்கையான அவளுக்கு சித்ரா என்ற பெயரும் உண்டு. வசுதேவருக்கும் ரோஹிணிக்கும் பலராமர், சாரசன், சதன், துர்தமனன், தமனன், ஸ்வபன், பிண்டாரகன் மற்றும் உச்சித்திரன் போன்ற மகன்களுக்கு பிறகு அடுத்து பிறந்தவள்தான் சுபத்ரா. சுபத்ரையின் தோழிகள் அவளை அலங்காரம் செய்து கொண்டிருந்தனர். அப்படி பெண்களுக்கு நடுவில் அமர்ந்திருக்கும் சுபத்ராவின் அழகை கண்டு வியப்புற்றார் அர்ஜுனன். களங்கமே இல்லாத ஒரு சந்திரன் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தாளாம் அவள். அவளை பார்த்து மெய்மறந்து நின்றார் அர்ஜுனன். அவள் மேல் கொண்டிருந்த ஆசையானது மேலும் அதிகரித்தது.
அர்ஜுனனின் எண்ணம் உணர்ந்த கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே, இவள் என் தங்கை அர்ஜுனா, இவளை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்டார். இதை கேட்ட அர்ஜுனன், அழகிய தோற்றமுடைய இவளை கண்டால் எந்த ஆடவன் மனம்தான் கலங்காது? உன் தங்கையான இவள் என் மனைவியானால் நான் சிறந்த பாக்கியசாலி என்று கூறிக்கொண்டே, இதற்கு என் அண்ணன் யுதிஷ்டரிடம் அனுமதி வாங்க வேண்டும் என்று கூறினார். அதற்கு தகுந்த உபாயத்தை இருவரும் ஆலோசனை செய்தனர். பிறகு இந்த செய்தியை யுதிஷ்டருக்கு தெரிவிக்கும் பொருட்டு இந்திரபிரஸ்தத்திற்கு தூது அனுப்பினார்கள். யுதிஷ்டரை பார்த்த தூதர்கள் நடந்த யாவற்றையும் கூறினர். தன் தாயான குந்தி தேவியிடம் இது பற்றி ஆலோசித்து யுதிஷ்டர் இதற்கு தூதர்களிடம் அனுமதி வழங்கினார். கிருஷ்ணனும் அர்ஜுனனும் இதை கேட்டு மிகுந்த மகிழ்ச்சி கொண்டனர். பிறகு அர்ஜுனன் கிருஷ்ணரிடம், நான் எப்படி துவாரகைக்குள் நுழைய வேண்டும் என்று கேட்டார். நீ சந்நியாசி வேடம் தரித்து திருத்தண்டம் ஏந்தி துவாரகைக்கு வா என்றார் கிருஷ்ணர். அதன்படியே துவாரகைக்கு சென்ற அர்ஜுனன் ஒரு சோலையில் தங்கினார். துவாரகை ஒரு தீவு. நீருக்கு நடுவில் இருக்கும் அழகான தாமரை மலர்கள் போன்று அது காட்சி கொடுக்கின்றது. பார்ப்பவர்கள் கண்கவரும் அழகுடைய பெரிய பெரிய மாடங்கள் எல்லாம் தாமரை இதழ்கள் எப்படி அடுக்கடுக்காக அழகாக இருக்குமோ அப்படி இருந்தனவாம். அங்கே வசிக்கக்கூடிய கிருஷ்ணரும் ருக்மணியும் தாமரைக்கு நடுவில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு மகாலட்சுமி மாதிரி காட்சி கொடுக்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா துவாரகையை பற்றி வர்ணிச்சிருக்காங்க. அப்போது பலராமர், சாம்பன், சாரணன் போன்றோர் அச்சோலை அருகே வந்தனர். கற்பாறையின் மேல் துறவு கோலத்தில் இருக்கும் அர்ஜுனனை கண்டு அவரிடம் ஆசி பெற வந்தனர். பலராமர் அர்ஜுனனை பார்த்து, தாங்கள் யார், எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். இதை கேட்ட அர்ஜுனன் தான் நீராடிய தீர்த்தங்கள், கண்ட திருத்தலங்கள், பெரிய வனங்கள் போன்றவற்றை கதகதையாக கூறினார். இதை கேட்டதும் அவர்கள், இவர் சிறந்த துறவி, நம் நாட்டிற்கு அதிதியாக வந்துள்ளார், இவரை தங்க வைக்க சிறந்த இடம் எதுவென்று ஆலோசனை செய்தனர். அப்போது கிருஷ்ணன் அங்கு வந்தார். அவரிடம் பலராமர், தம்பி, துறவு நிலையை மேற்கொண்ட இவர் நம் நாட்டில் தங்குவதற்கு ஒரு தகுதியான இடத்தை கூறு என்று கேட்டார். அதற்கு கிருஷ்ணன், அண்ணா, தாங்கள் இருக்கும் பொழுது நான் எதையும் பேச தகுதியற்றவன். தாங்கள் பெரியவர், தங்களுக்கு விருப்பமான இடத்தில் இவரை தங்கச் செய்யலாம் என்றார். இதனை கேட்டு மகிழ்ந்த பலராமர், இந்த சந்நியாசி இங்கு இருக்கும் காலம் வரைக்கும் சுபத்திரையின் கன்னிமாடத்தில் தங்கட்டும், இவருக்கு வேண்டிய சகல வசதிகளையும் சுபத்திரை செய்து கொடுப்பாள் என்றார்.
ஏதும் அறியாதது போல் இருக்கும் கிருஷ்ணர், அண்ணா, இந்த சந்நியாசி பார்க்க அழகுள்ளவராகவும் பலசாலியாகவும் மிகுந்த தேஜஸ் உள்ளவராகவும் காணப்படுகிறார். இனிமையுடன் பேசுகிறார். இவரை கன்னிமாடத்தில் தங்கச் செய்வது நல்லது என்று எனக்கு தோன்றவில்லை. இருப்பினும் தாங்கள் சகல சாஸ்திரங்களையும் உணர்ந்தவர். எப்போதும் தங்கள் கருத்தை அனுசரித்து பேசுபவன் தான் நான். தங்கள் கட்டளைப்படி நடப்பவன் நான். நன்மை தீமை அறிந்தவர் தங்களை தவிர வேறு யாரும் இல்லை. தங்கள் விருப்பப்படி நடக்கட்டும் என்றார். உடனே பலராமர், இவர் நம் நாட்டிற்கு அதிதியாக வந்திருப்பவர், மகிமை உடையவர், தர்மவான்களில் சிறப்பு உடையவர், சத்தியம் தவறாதவர், ஐம்புலன்களை அடக்கி புலன் இன்பங்களை துறந்தவர். எனவே இவரை என் கட்டளைப்படி கன்னிமாடத்திற்கு அழைத்து சென்று நான் கூறியதாக சுபத்திரையிடம் கூறு. இவர் விரும்பும் அளவிற்கு உணவு வகைகள், பானங்கள் போன்றவற்றை கொடுக்கும்படி கூறு. இவரை நல்ல முறையில் உபசரிக்கச் சொல் என்று கிருஷ்ணரிடம் கூறினார். அப்படியே செய்கிறேன் அண்ணா என்ற கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்த்து கண் சிமிட்டி ஒரு குறிப்பு செய்தார். அர்ஜுனன் கையை பற்றி கொண்டு அழைத்து சென்று அரண்மனைக்குள் நுழைந்தார். ஏற்கனவே ருக்மணி சத்யபாமாவிடம் அர்ஜுனன் தீர்த்த யாத்திரை சென்றுள்ளதை பற்றி கிருஷ்ணர் சொல்லியிருந்தார். அர்ஜுனனை காண வேண்டும் என்ற மிகுந்த ஆர்வத்துடன் இருவரும் இருந்து வந்தனர். கிருஷ்ணர் அர்ஜுனனை அழைத்து கொண்டு சென்றதும் இவர்தான் அர்ஜுனன் என்று தெரியாமலேயே இருவரும் உண்மையான துறவி இவர் என்று எண்ணி அவருக்கு சிறந்த சேவையும் செய்தனர். அர்ஜுனன் ஒரு துறவி போலவே நடந்து கொண்டார். அப்போது கிருஷ்ணர் அங்கே இருக்கும் தன் தங்கையை பார்த்து, சுபத்ரா, இம்முனிவர் நம் நாட்டிற்கு புதிதாக வந்திருப்பவர். நியமனங்களில் உறுதிமிக்க இவர் நீ தங்கியிருக்கும் அந்தப்புரத்தில் தங்கி எப்போதும் பூஜை போன்ற அனுஷ்டானங்களில் ஈடுபட போகிறார். இவருக்கு தேவையான அனைத்து பணிவிடைகளையும் செய்து பணிவுடன் நடந்து கொள். இது நம் தமையனாரின் கட்டளை என்றார். உடனே சுபத்ரா, தங்கள் உத்தரவுப்படியே நடந்து கொள்கிறேன் அண்ணா என்றாள். பின்பு துறவு கோலத்தில் இருந்த அர்ஜுனனை அழைத்து சென்று தங்க வைத்தாள். சுபத்ரையை பற்றி கதன் என்னும் யாதவன் அர்ஜுனனிடம் கூறியது போலவே சுபத்ரையிடமும் அர்ஜுனனை பற்றிய பல விஷயங்களை அவரே கூறியிருந்தார். மேலும் யாதவர்கள் தங்களுக்குள் அடிக்கடி பேசிக்கொள்ளும் பொழுது அர்ஜுனன் பற்றி குறிப்பிட்டு பேசுவார்கள். அர்ஜுனனின் பராக்கிரமத்தை பெருமையுடன் பேசுவார்கள். சிலர் தம் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் செய்யும் பொழுது அர்ஜுனனுக்கு ஈடான வில்லாளி ஆவாய் என கூறுவார்கள். கண்ணபெருமான் கூட தன் தங்கையிடம் அர்ஜுனன் பற்றி அடிக்கடி பேசி மகிழ்வார். இவ்வாறு அர்ஜுனன் பற்றி பலவற்றையும் கேட்டு வளர்ந்த சுபத்ரைக்கு அவர் மேல் பிரியமும் அன்பும் ஏற்பட்டது. யாராவது குருகுல நாட்டை பற்றி பேசினால் அர்ஜுனனை பற்றி விசாரிப்பது அவளின் வழக்கமாயிற்று. இப்படி அனைவர் சொன்னதையுமே கேட்ட அவள் அர்ஜுனனை உருவத்தை ஒரு ஓவியம் போல தன் மனக்கண்ணில் வைத்திருந்தாள். அவள் மனதில் நினைத்த உருவத்துடனேயே அதிதி காட்சியளிக்கிறாரே என்று அவளுக்கு சந்தேகம் வந்தது.
ஒரு நாள் அர்ஜுனனிடம் அவரது யாத்திரை பற்றி விசாரித்தாள். அர்ஜுனன் பலராமரிடம் கூறியது போலவே அனைத்து விஷயங்களையும் கதை கதையாக சொன்னார். அமிர்தம் போன்ற இனிய வார்த்தைகளை கேட்ட சுபத்ரா மிகவும் மகிழ்ந்து அந்த வார்த்தை பிரயோகம் கண்டு அவர் அர்ஜுனன் தான் என்ற தீர்மானத்திற்கு வந்தாள். அர்ஜுனன் தனிமையில் இருக்கும் பொழுது, பல நாடுகள் சுற்றி வந்த நீங்கள் காண்டவ பிரஸ்தத்தில் வாழும் என் அத்தையான குந்தி தேவியை பார்த்திருக்கிறீர்களா? பாண்டவ சகோதரர்கள் மகிழ்வுடன் இருக்கிறார்களா? தீர்த்த யாத்திரை சென்ற அர்ஜுனனை கண்டதுண்டா என்று பல கேள்விகளை கேட்டாள். அவள் கேட்ட கேள்விகள் மூலமாகவே அவளது அன்பை அர்ஜுனன் உணர்ந்து கொண்டார். புன்முறுவலுடன் குந்தி தன் பிள்ளைகளுடன் நலமுடன் இருக்கிறார். அர்ஜுனன் தன் தாய் மற்றும் சகோதரரின் அனுமதியுடன் துறவு கோலத்தில் துவாரகையில் வசிக்கிறார். என்னை உனக்கு அடையாளம் தெரியவில்லையா சுபத்ரா என்று கேட்டார். உடனே சுபத்ரா வெட்கப்பட்டு நின்றாள். நான் தான் அர்ஜுனன். என்மேல் நீ காதல் கொண்டது போலவே உன் அழகையும் சிறந்த குணத்தையும் கேள்விப்பட்டு உன்மேல் நானும் காதல் கொண்டேன் என்று கூறினார். இவர்களின் இந்த உரையாடலை கிருஷ்ணர் தன் ஞான திருஷ்டியால் உணர்ந்தார். அர்ஜுனன் மேல் கொண்ட அதீத காதல் காரணமாக சுபத்ரா ஊன் உறக்கம் இல்லாமல் இருப்பதை பார்த்த ருக்மணி, கவலைப்படாதே சுபத்ரா, உன் எண்ணம் நிச்சயம் நிறைவேறும் என்று கூறி தன் மாமியான தேவகியிடம் இங்கு நடக்கும் அனைத்தையுமே எடுத்து கூறினாள். உடனே தேவகி தன் புதல்வியை பார்த்து, கவலை வேண்டாம் சுபத்ரா, இந்த விஷயத்தை உன் தந்தைக்கும் தமையனுக்கும் தெரிவித்து உன் கவலையை போக்குகிறேன் என்று கூறினாள். இவர்களின் இந்த திருமணத்தை பலராமர் மற்றும் உத்தவருக்கு தெரியாமல் நடத்த வேண்டும் என கிருஷ்ணன் நினைத்தார். காரணம், அப்போதுதான் துரியோதனன் பலராமரிடம் கதா யுத்தம் பயின்று வந்தான். பலராமருக்கு எப்போதும் சேவை செய்து கொண்டே அவரின் அன்பை பெற முயற்சி செய்து கொண்டிருந்தான். காரணம், அவனுக்கும் சுபத்திரையை திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அவன் பலராமருக்கு மிகவும் பிடித்தமான சீடன் என்பதால் பலராமருக்கும் இந்த எண்ணம் இருப்பதை அறிந்த கிருஷ்ணர் அவருக்கு தெரியாமலேயே இந்த திருமணத்தை நடப்பதுதான் நல்லது என்று நினைத்தார். அதற்கு ஒரு யுக்தியையும் கையாண்டார். கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு தீவில் 34 நாட்களுக்கு மகாதேவ பூஜை ஒன்று நடைபெறுகிறது. எனவே யாதவர்கள் அனைவருமே தன் குடும்பம் மற்றும் சுற்றத்தாருடன் அங்கு செல்ல வேண்டும் என நகரம் முழுவதும் பறை அறிவித்தார். கட்டளையை கேட்டு அனைவருமே அங்கு சென்றனர். பலராமருடன் கிருஷ்ணர் கிளம்பும் பொழுது அங்கு வந்த சுபத்ரா, இங்கு இருக்கும் அந்த துறவியை யார் கவனித்துக் கொள்வார்கள்? அவருக்கு யார் பணிவிடை செய்ய போகிறார்கள் என்று கேட்டாள். அந்த துறவிக்கு பணிவிடை செய்ய உன்னை காட்டிலும் சிறப்புடையவர் யார் இருக்க முடியும்? நம் குலத்தின் பெருமையையும் புகழையும் உத்தேசித்து தர்மப்படி அவருக்கு நீ உபச்சாரம் செய் என்று கூறிவிட்டு கிருஷ்ணர் புறப்பட்டார். அதன் பின்னர் அர்ஜுனனை பார்க்க வந்த சுபத்திரையிடம், முனிவர்கள் சாஸ்திர முறைப்படி பலவிதமாக திருமணத்தை நிச்சயம் பண்ணி இருப்பதாக கிருஷ்ணர் என்னிடம் கூறியுள்ளார். நாமும் அம்முறையில் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று அர்ஜுனன் கூறினார்.
ஆனால் தங்கள் திருமணத்திற்கு யாருமே அருகில் இல்லை என்று கவலையுற்ற அர்ஜுனன் தன் தந்தையான இந்திரனை எண்ணி துதித்தார். தன் மகன் தன்னை துதிப்பதை உணர்ந்த இந்திரன் இந்திராணியையும் நாரதர் போன்ற முனிவர்களையும் கந்தர்வர்களையும் தேவலோக பெண்களையும் அழைத்து கொண்டு அர்ஜுனன் இருக்கும் இடம் வந்தார். சுபத்திரையும் தன் மனதில் கிருஷ்ணனை துதிக்க நல்ல தூக்கத்தில் இருந்த பலராமரை அங்கேயே விட்டுவிட்டு தேவகி போன்றோரை மட்டும் அழைத்து கொண்டு கிருஷ்ணரும் அங்கு வந்தார். முன்னரே வந்திருந்த நாரதரை பூஜித்து இந்திரனை வரவேற்று தக்க மரியாதை செய்தார். அனைவரின் அனுமதியுடனும் அர்ஜுனன் சுபத்திரை திருமண ஏற்பாடுகள் இனிதே நடந்தது. அருந்ததி, இந்திராணி, ருக்மணி, தேவகி போன்றோர் தெய்வ பெண்களுடன் சேர்ந்து மணமக்களுக்கு மங்கள காரியங்களை செய்து வைத்தார்கள். காஷிபர் ஹோமம் முதலானவை செய்தார். நாரதர் ஆசி வழங்கினார். இந்திரன் அர்ஜுனனை நீராட்டி கிரீடம், தோல் வளையங்கள், முத்து மாலைகள், குண்டலங்கள் போன்றவற்றை அணிவித்தார். தேவ மாந்தர்கள் சுபத்திரையை அலங்காரம் செய்தனர். பின்னர் அனைவரும் மகிழ்வோடு அர்ஜுனன் சுபத்திரை திருமணம் நடத்தினார்கள். அவர்களின் வாழ்த்து ஒலி எங்கும் ஒலித்தது. திருமணம் முடிந்தவுடன் இந்திரன் முதலானோர் விடை பெற்று சென்றனர். கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், நீ சிறிது நாட்கள் இங்கு தங்கியிருந்து பின்னர் சுபத்திரையை அழைத்து கொண்டு காண்டவ பிரஸ்தம் சென்றுவிடு என்று கூறிவிட்டு தம்முடன் வந்தவர்களை அழைத்து கொண்டு திரும்பவும் தீவிற்கு சென்றார். இனி வரக்கூடிய சுவாரஸ்யமான நிகழ்வுகள் அனைத்தையும் அடுத்து வரும் மகாபாரத புதிய பார்வையில் பார்க்கலாம். இன்றைய மகாபாரதத்தின் குரு பார்வை என்ன என்பதை தற்போது பார்க்கலாம்.
புவி வாழ்த்த வாழ்க. உங்களுக்காக உங்களுள்ளிருந்து உங்கள் ஆத்மேஸ்வரன் பேசுகிறேன். நன்றி ரேவதி, ஒரு மிக சிறந்த பதிவு கொடுத்துருந்தீங்க. இந்த மகாபாரதம் புதிய பார்வை, இந்த பதிவிலிருந்து கலியுக மக்களுக்கு என்ன செய்தி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேலாங்க பார்த்தோன்னா கிருஷ்ணர் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் தன்னுடைய அண்ணனுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு, இது சரியான விஷயந்தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அப்படி இவர் பண்ணி வைக்கலைன்னா என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சிங்கன்னா இது சரிதான் அப்படிங்கிற ஒரு பதில் உங்களுக்கு கிடச்சிருக்கும். என்ன அப்படின்னா, இவர் நடத்தி வைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக பலராமன் வந்து தன்னுடைய தங்கையை துரியோதனனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பார். துரியோதனனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா என்ன ஆயிருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா துரியோதனன் வந்து பலராமன் கிட்ட பயபக்தியோடு இருக்கிற மாதிரி ஒரு நடிப்பு வந்து கொடுத்துருப்பாரு.
அவருடைய தங்கச்சியை கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. அதில் இன்னொன்று என்னென்னா, கிருஷ்ணருடைய தங்கைக்கு அதில் துரியோதனனை கல்யாணம் பண்ணுறதுல விருப்பம் இருக்காது. அர்ஜுனன் மேலே தான் அவங்க ஆசைப்படுவாங்க. இந்த ஒரு காரணத்தினாலையும் எதிர்காலத்தை மனதில் கொண்டும், அதாவது அபிமன்யு அப்படிங்கிற ஒரு மாவீரன் அந்த மகா யுத்தத்துக்கு தேவைப்படுறான், இந்த மாவீரன் தர்மத்தின் வழியிலிருந்து சண்டை செய்யணும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாதான் அந்த மாதிரி ஒரு வீரமிக்க ஒரு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டும் அவங்க ரெண்டு பேரை தன்னுடைய அண்ணனை எதிர்த்து கிருஷ்ணர் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறார். இதில் நம்ம புரிஞ்சிக்கிறது என்ன அப்படின்னா, கல்யாணத்துக்கு நம்ம பொருத்தம், ஜாதக பொருத்தம் அது இது பார்க்குறத விட அவங்க ரெண்டு பேருக்கும், அதாவது கல்யாணம் பண்ணுற பொண்ணு மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கணும். அதே மாதிரி அவங்களுடைய குணாதிசயங்கள், இப்போ அர்ஜுனனுடைய வீரம், பராக்கிரமம் இதெல்லாம் எப்படி, அவர் எப்படி தர்மத்தின் வழி நடக்கிறாரு அப்படிங்கிறத எப்படி கிருஷ்ணர் பார்க்குறாரோ அதே மாதிரி நம்மளும் வரப்போகிற வரன் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதையும் கரெக்டாக பார்த்து திருமணம் பண்ணி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இதை வந்து அவர் உணர்த்துறார். இது ரெண்டு மனம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் ஒரு தொலைநோக்கு பார்வையில் பார்க்கும்போது இரண்டு பேருடைய குணாதிசயங்களையும் பார்த்து தான் ஒரு திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு கிருஷ்ணர் வந்து இதில் நமக்கு உணர்த்தியிருக்காரு. நன்றி, வணக்கம். புவிவாழ்த்த வாழ்க. ஆனந்தம், ஆத்மானந்தம்.